கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. காலை வேளையில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் வாசிக்க இருக்கிற வசனம் 1 நாளாகமம் 18:6. தமஸ்குவுக்கு அடுத்த சீரியாவிலே தானியங்களை வைத்தான். சீரியர் தாவீதை சேவித்து அவனுக்கு காணிக்கைகளை செலுத்தினார்கள். தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். ஹல்லேலூயா. பாருங்க, சீரியர்கள் வந்து பெலிஸ்தர்கள் சீரியர்கள் எல்லாரையும் வந்து தாவீது முறியடித்து விட்டு என்ன பண்றான், வந்து இருந்த உடனே அந்த சீரியர்கள் என்ன பண்றாங்க, தாவீதை சேவித்து தாவீதுக்கு எல்லா காணிக்கைகளையும் என்ன பண்றாங்க, அவனுக்கு செலுத்த வேண்டிய அந்த பங்கை கொடுக்கிறவர்களா என்ன பண்றார் கர்த்தர் மாற்றினார். அந்த சீரியர்கள் என்ன நினைச்சாங்கன்னா, தாவீதை எப்படியாவது முறியடிச்சிடலாம். அந்த பெலிஸ்தர்களும் சேர்ந்து என்ன நினைச்சாங்க, எப்படியாவது தாவீதை முறியடிச்சிடலாம், அவனை ஒன்றும் இல்லாம பண்ணிடலாம்னு அவர்களுடைய நினைப்பு அப்படி இருந்தது. ஆனா தாவீது என்ன பண்ணியிருக்கான், ஆண்டவரிடத்துல ஒரு விண்ணப்பம் செய்கிறவனாய் ஜெபிக்கிறவனாய் காணப்பட்டு தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி ஜெபித்ததன் விளைவாக ஆண்டவர் அவனை அந்த பொல்லாத சத்துரு, இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மகா பெரிய சத்துருக்களா இருந்தாலும் அந்த சத்துருக்களை தேசத்தை முறியடித்து அவர்களை என்ன பண்றாரு, அவரிடத்துல இருந்து தாவீதை காப்பாற்றுகிறார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரங்கள்ல தோல்விகளை சந்தித்து விடுகிறோம். அநேக நேரங்கள் நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம், அநேக நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஜெயம் இல்லாமல் ஒரு தோல்வி முகமாய் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஜெயம் பெற வேண்டும் என்றால், நம்முடைய வாழ்க்கையில எல்லா காரியங்களையும் வெற்றி கொள்ள வேண்டும் என்றால் தேவன் நம்மோடு இருந்து நம்மளை காப்பாற்ற வேண்டும். நம்முடைய தேவன் நம்மோட இருக்க வேண்டும் என்றால் நம்ம பண்ணுகிற விண்ணப்பங்கள் அவருக்கு உகந்த விண்ணப்பங்களாய் மாறும் பொழுது தேவன் தாவீதை எப்படி காப்பாற்றினாரோ அதே போல உங்களையும் காப்பாற்றி உங்களுடைய வாழ்க்கையும் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்கள் எல்லாரும் முறியடிக்கப்பட்டு அவர்களும் பகுதி கட்டுகிறவர்களாய் மாறி போவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நிச்சயமே ஆண்டவர் உங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை தருவார் என்பதை நீங்க விசுவாசித்து ஆண்டவரிடத்துல உங்களுக்கு தகுந்த விண்ணப்பத்தை நீங்க என்ன பண்ணணும், நீங்க ஆண்டவருக்கு பிரியமான விண்ணப்பத்தை செலுத்துகிறவர்களாய் ஆண்டவரிடத்துல உங்களை தாழ்த்துகிறவர்களாய் நீங்கள் மாறும் பொழுது, அப்படிப்பட்ட ஜெபத்தை ஏறெடுக்கும் பொழுது அதே ஆசீர்வாதங்கள் உங்களுக்கும் தந்து ஆண்டவர் உங்களையும் வழி நடத்துவார். உங்களுக்கு விரோதம் எழும்பின எல்லா சத்துருக்களையும் முறியடித்து உங்களை ஆண்டவர் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் மாற்றுவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா கர்த்தர் உங்களோடு இருந்து அவர்களை முறியடிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஆண்டவர், எப்பொழுதும் கூட சுவாமி, எங்கள் வாழ்க்கையில அநேக நேரங்கள் நாங்கள் தோல்விகளை சந்தித்து விட்டோம். அநேக நேரங்களில் நாங்கள் அநேகருக்கு முன்பாக முடங்கி போய்விட்டோம். அப்பா, எங்கள் வாழ்க்கை ஜெயமுள்ள வாழ்க்கையா இல்லை, சத்துருக்களினால துவண்டு போன தோற்று போன வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். என் தேவனாகிய கர்த்தர் எங்களை மன்னிங்க.
என் தேவனாகிய கர்த்தர் எங்களை நாங்க போகிற இடத்துல எல்லாம் எங்களுக்கு அனுகூலம் கிடைக்க செய்து எங்களுக்கு விரோதமாய் காணப்படுகிற எல்லா பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் நீக்கி அவற்றிலிருந்து எங்களை காப்பாற்றி வழி நடத்த போகிற அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தாவீதை காப்பாற்றி வழி நடத்தின தேவன், அவர்களுக்கு விரோதம் எழும்பின எல்லா சத்துருக்களையும் முறியடித்து போட்ட தேவன், இப்பொழுதும் எங்களை காப்பாற்றி எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா மனுஷிக சக்திகள், பிசாசின் சக்திகள் இருந்து எங்களை விடுதலையாக்கி காப்பாற்றுகிற அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. நீங்க அப்படி வழி நடத்த போகிற அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you, God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.